வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். நிம்மதியின் சொந்தமே நீங்காத பந்தமே, நிம்மதியின் சொந்தமே நீங்காத பந்தமே, இன்றும் என்றும் உனை விரும்ப வரம் கேட்கிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உனை விரும்ப வரம் கேட்கிறேன்.
இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழும் இவ்வுலகிலே நமக்கென ஒரு நிலையான நகரம் இல்லை. பயணிகளாகவே இருக்கிறோம். பயணம் என்றால் பாதை வேண்டும். ஆனால் பாதைகளோ பலவிதமானவை. அவற்றுள் எத்தகைய பாதைகள் எமக்கு உண்மை வாழ்வை காட்டக்கூடியவை? அவரால் அன்றி நாம் ஞான வாழ்வுக்கு செல்ல முடியாது. ஞான வாழ்வை நோக்கி நாம் செல்லும் போது கரடுமுரடான கல்லும் சேற்றுக்குழிகளும் முட்புதரும் நிறைந்த கடினமான பாதையூடாக பயணிப்பதன் மூலமாகத்தான் அவ்வாழ்வின் குறித்த இடத்தை அடைய முடியும் என்பது எமது நம்பிக்கை. கானமிசைக்கும் குயில்களோ குளிர்மை தரும் சோலைகளோ இப்பாதையில் இல்லாமல் இருக்கலாம். சோர்வும் களைப்பும் வேதனையும் சோதனையும் நிறைந்த கசப்பான அனுபவங்கள் தான் இப்பாதையில் ஏற்படக்கூடியவை. ஆனால் அதுவே எமக்கு வாழ்வை காட்டும் பாதை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உலக பார்வையிலே பாதைகள் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக குறிக்கோளை எட்ட முடியும். ஆனால் ஞான வாழ்வில் பாதை எத்துணை கடினமானதாக இருக்கிறதோ அத்துணை எளிதில் இறைவனை அடையலாம். எளிதான வாழ்வை விரும்பி விரிந்த வழி செல்வோர் பலர். தன் வாழ்வை மேற்கொண்டு கிறிஸ்துவின் நெருக்கமான வழி செல்வோர் சிலர். இவர்களே மீட்படைவர். இவற்றின் மத்தியிலே எமது வாழ்க்கை பாதை எத்தகையது என்று நாம் எம்மையே கேட்டு பார்க்க வேண்டும். விடை பல கோணங்களில் வரினும் செபமும் தபமும் நிறைந்த பாதையூடாக பயணிக்கும் போதுதான் நாம் உண்மை வாழ்வை நோக்கி, நித்திய ஒளியை நோக்கி நடந்து சென்று கிறிஸ்துவில் முழுமையடைய முடியும் என்பது எமக்கு தெளிவாகிறது. செபதப வாழ்வில் நாம் பயணிக்க வேண்டுமெனில் எமது அளவு கடந்த ஆசைகளையும் விருப்பங்களையும் அடக்கியாள்வது மட்டுமல்லாது இயற்கைக்கு இசைவான இச்சைகளை ஒறுத்து எமது பலவீனங்களிலே பக்குவப்பட்டு சோதனைகளை கண்டு சோர்ந்து விடாது தீமைகளை ஒதுக்கி நன்மையை நோக்கி இயேசுவின் பாதையில் நாம் பயணிக்க வேண்டும். தவக்காலத்திலே இந்த விடயங்களை ஆழமாக எங்களுடைய நெஞ்சிலே இருத்தி உண்மை வாழ்வை கண்டடைய இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன். இடி தாங்கியாய் சுமை தாங்கும் உன் தியாகம் விரும்புகிறேன். தாயாய் தேடி வரும் உன் அன்பை விரும்புகிறேன். இடி தாங்கியாய் சுமை தாங்கும் உன் தியாகம் விரும்புகிறேன். விழிநீர் கணை போடும் உன் தாய்மடி விரும்புகிறேன். விழிநீர் கணை போடும் உன் தாய்மடி விரும்புகிறேன். என் இதய வலி கண்டு விழி கலங்கும் உன் நேசம் விரும்புகிறேன், விரும்புகிறேன். வரம் ஒன்று கேட்கிறேன் இயேசுவே, நான் உன்னை விரும்ப வரம் கேட்கிறேன்.